ஓம் சாய்ராம். சாய் சத்சரித்திரம் அத்தியாயம் 3வது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சச்சரித்திரம் எழுதுறதற்கு ஹேம்நாத் பந்துக்கு சாய்பாபா பூர்ண அனுமதியை கொடுத்துட்டாங்க. இதன் மூலமாக கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கு. நீ மனசை, அதாவது ஹேம்நாத் வந்துட்ட பாபா சொல்கிறாங்க, நீ மனசை ஒருநிலைப்படுத்தி என் வார்த்தையில் நம்பிக்கை வச்சு பயம் இல்லாமல் கடமைகளை செய்துட்டு வா. என்னுடைய லீலைகளை எழுதுனேன்னா அறியாமை அழிஞ்சிரும். கவனத்துடனும் பக்தியுடனும் என் லீலைகளை கேட்டால் மோகம் அகன்று பக்தி மற்றும் அன்பு அதிகமாகும். இந்த லீலைகளை அதிகமாக மூழ்கினால ஞானம் என்ற விலை உயர்ந்த ரத்தினம் கிடைக்கும்னு பாபா சொல்கிறாங்க. இந்த வார்த்தைகளை கேட்ட ஹேம்நாத் வந்து ரொம்பவும் ஆனந்தம் அடைகிறாங்க. பயத்தை கைவிட்டாங்க. அவங்க முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை அவருக்கு ஏற்பட்டது. பாபா சாமாவிடம் என்னை அன்புடன் தியானிப்பவர்களின் எல்லா ஆசைகளிலும் நான் நிறைவேற்றுவேன். அவன் பக்தியில முன்னேற்றம் ஏற்படும். என் லீலைகளையும் சரிதத்தையும் கேட்பவர்களுக்கு எப்போதும் உதவியாக இருப்பேன். என்னை மனதார விரும்புவங்க என் லீலைகளை கேட்டு ஆனந்தமடைவாங்க. என் லீலைகள் புகழ் பாடுபவங்களுக்கும் பரமானந்தமும் நிரந்தரமான ஆனந்தமும் கிடைக்கும். என்னிடம் சரணடைபவருக்கும் பக்தியுடன் வணங்குபவருக்கும் என்னை நினைச்சு தியானம் செய்பவருக்கும் முக்தி அளிப்பது என்னோட தனித்தன்மை ஆகும்னு சொல்றேன். என் பெயரை உச்சரிக்கிறவங்க, என்னை வணங்குபவங்க மற்றும் என் கதைகளையும் லீலைகளையும் அன்புடன் கேட்டு மகிழும் என்னுடைய பக்தர்களிடம் மோகம் மற்றும் அறியாமை எப்படி நிலைக்கும்? நான் அவர்களை மரணத்திலிருந்து காப்பாற்றுவேன்னு சொல்றாங்க. என் கதையை கேட்ட மாத்திரத்திலேயே முக்தி கிடைக்கும். அதனால என் கதைகள் ஸ்ரத்தையுடனும் கேள், நினை, ஆனந்தமும் திருப்தியும் அடைய இதுதான் எளிய வழி. இதை கேட்பவர்களின் மனசு அமைதி அடையும், தியானம் அதிகரிக்கும், நம்பிக்கை வலிமையாகிவிட்டதுன்னா ஆனந்த சைத்தன்யத்திலும் ஐக்கியம் ஏற்பட்டுடும். சாயி சாயி என்ற பெயரை உச்சரித்தாலே பாபம் நாசம் நசிந்துவிடும் என்று சொல்றாங்க பாபா. பக்தர்களுக்கு ஊக்கம். கடவுள் தன் பக்தரை கோவில் நிறுவ, நதிக்கரையில துறை வெட்ட, தீர்த்த யாத்திரை மேற்கொள்ள மற்றும் பஜனை செய்ய ஊக்குவிக்கிறாங்க. அவங்க என்னை சாய் சரித்திரம் எழுத பணிஞ்சாங்க. கல்வியின் முழு அறிவு ஏற்படாததால நான் இந்த சேவைக்கு தகுதியற்றவனாக இருந்தேன்னு ஹேம்நாத் பந்த் நினைக்கிறாங்க. எனக்கு எப்படி இந்த வேலையை செய்து துணிச்சல் ஏற்பட்டது? சாய்பாபாவின் வாழ்க்கையை வர்ணிக்கும் தகுதி யாருக்கு இருக்கு? அவங்க கருணையால தான் அந்த வேலை முற்று பெற முடியும். நான் எழுத ஆரம்பிக்கும் போதே பாபா எனது அகம்பாவத்தை அழிச்சிட்டாங்க. அவரே தன் கதையை எழுதினார். அது எழுதிய பெருமை அவரையே சாரும், என்னை இல்லைன்னு ஹேம்நாத் பந்த் சொல்றாங்க.
பிறவியில பிராமணனாக இருந்த போதிலும் நான் ஞானக்கண் இல்லாதவனாக இருந்தேன். அதனால சாயி சரிதை எழுதும் தகுதியற்றவனாகவே இருந்தேன். கடவுள் கிருபையினால என்னதான் செய்ய முடியாது? ஊமையும் பேசுவான், நொண்டியும் மலையேறி விடுவான். தன் இஷ்டப்படி வேலையை முற்று பெற முடியும். ஆற்றலை அவரே தெரியும். மாலுமிகள் பாறைகள்லேருந்தும் விபத்திலிருந்தும் தப்பவும் கப்பலுக்கு எந்த விதமான சேதமும் ஏற்படாமல் இருக்க கடல்ல அநேக கலங்கரை விளக்கங்கள் அமைக்கப்படுது. இந்த சம்சார சாகரத்துல பாபாவின் தன்மையும் இதே போலதான். அவங்க அமுதினும் இனியவர் மற்றும் வழியை எளிதாக்குபவரும் கூட. அவங்க போதனைகள் காது வழிய புகுந்து மனசுல பிரவேசிக்கும் போது மாயை விலகுது. இதயத்தை சேரும்போது எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் விலகி அகம்பாவம் அகன்றும், மாயை அகன்று அறிவு வெளிப்படும். பாபாவின் மகிமைகளை ஆர்வத்துடன் கேட்டாலே பக்தர்கள் பாபம் துளைந்திடும். அதுதான் முக்திக்கான எளிய வழியும் கூட. சத்தியுகத்துல தவம், திரேதா யுகத்துல தியாகம், துவாபர யுகத்துல வழிபாடு மற்றும் கலியுகத்துல கடவுளின் புகழ் பாடுதல் தான் முக்திக்கு வழியாகும். நாலாவது வழி எல்லா ஜாதி மக்களுக்கும் ஏற்றது. யோகம், தியாகம், தியானம் போன்றது கடைபிடிக்கணும் ரொம்ப கடினமானது தான். ஆனால் கடவுள் மகிமை சொல்லுவதும் கேட்பதும் ரொம்பவும் எளிது. அதை கவனத்துடன் கேட்கணும். அது சொல்வதால் மற்றும் கேட்பதால இந்திரிய வாசனைகள் அகன்று இந்திரிய போகங்கள் பால்விரக்தி ஏற்படுது. பக்தன் இந்திரிய வாசனைகளை துறந்து ஆத்ம தரிசனத்தை நோக்கி முன்னேறுவாங்க. அந்த பலன் கொடுக்க தான் பாபாவின் சச்சரிதம் எழுதப்பட்டது. பக்தர்கள் பாபாவின் கதையை படிக்கவும் அவருடைய அழகிய ரூபத்தை தியானித்து குரு மற்றும் கடவுள் பக்திக்கு தகுதி பெறணும். பலனை எதிர்பார்க்காம ஆத்ம தரிசனம் செய்யணும். சாய் சரித்திரம் வெற்றிகரமாக முடிந்ததுன்னு சாயியின் கருணையால் மட்டும்தான், நான் அதற்கான கருவி மட்டும்தான்னு கே ஹேம்நாத் வந்து சொல்கிறாங்க. பசு தனது கன்றினை ரொம்பவும் விரும்புது என்பதை எல்லாருக்குமே தெரியும். அதன் மடியில் பால் எப்போதும் நிறைஞ்சிருக்கும். பசியுடன் கன்றுக்குட்டிகள் அருகில் வரும்போது பால் தானாகவே சுரக்க ஆரம்பிச்சிடும். அதே போல தாயும் தன் குழந்தைகளின் அவசியங்களை அறிந்து பசி எடுக்கும் முன்பே பால் கொடுத்து விடுறாங்க. குழந்தைக்கு அழகு செய்து மகிழ்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தை அதை ஒன்றும் அறிவதும் இல்லை. குழந்தையின் அழகை கண்டு தாய் மனம் பூரிக்கிறாங்க. தாயன்பு ரொம்ப அற்புதமானதும் அசாதாரணமானதும் மற்றும் சுயநலமற்றது.
ஒப்பற்றது. அதுக்கு ஈடு வேற எதுவுமே இல்லை தாயன்பு. அதே போல சிஷ்யன் மீது குருநாதர் அன்பும் தாயன்பை போன்றே ஒப்பற்றது தான். என் மீது பாபாவின் அன்பும் தாயன்பை போன்றதாக தான் இருந்தது. 1916வது நான் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றேன். எனக்கு கிடைத்த ஓய்வூதியம் என் குடும்பத்தில் பராமரிப்பிற்கு போதுமானதாக இல்லை. அதே வருடம் குரு பூர்ணிமா அன்னைக்கு நான் மற்ற பக்தர்களிடம் சீரடிக்கு போனேன். அங்கு அண்ணா சிஞ்சனிக்கர் எனக்காக பாபாவிடம் வேண்டுதல் விடுத்தாங்க. தேவா, இவரிடம் கருணை காட்டுங்க. இவருடைய ஓய்வூதியம் இவர் குடும்பத்திற்கும் பத்தலை, குடும்பமும் பெருகி வருது. தயவு செய்து இவருக்கு ஒரு வேலை கிடைக்க செய்யுங்க. அவர் கவலையை தீரவும் அவர் சந்தோஷமா இருக்கவும் அருள் புரியணும்னு சொன்னாங்க. பாபா இவருக்கு வேலை கிடைச்சிரும், ஆனால் இவர் என் சேவையில் மனமாற ஈடுபடணும். அவர் ஆசைகள் எப்போதும் நிறைவேறும். தமது தியானத்தை என்னோட பக்கம் திருப்பி தீய செயல் மற்றும் தீய சேர்க்கையிலிருந்து விலகணும். எல்லாரிடம் இரக்கம் மற்றும் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். மனமாற என்னை வணங்கணும். இன்னும் இப்படி நடந்து கொண்டாதான் எப்போதும் சந்தோஷமாக இருப்பார் என்றார் பாபா. ஓம் சாய்ராம்.